அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு வட்டிலப்ப ரெசிபி தான். ஸ்ரீலங்கன் முஸ்லிம்களின் ட்ரெடிஷனல் ஸ்வீட்டாக இந்த வட்டிலப்பத்தை சொல்லலாம். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி முட்டையோட மனம் கொஞ்சம் கூட வராமல் தனித்துவமான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக சீக்ரெட் டிப்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருமே ஈஸியாக செய்யக்கூடிய மெத்தடில் தான் இந்த wattalapam செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போ தான் எந்த சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல wattalapam செய்கிறதுக்கான பொருட்களை பார்த்துடலாம். 250 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். பொதுவாக கருப்பட்டி வச்சு தான் wattalapam செய்வாங்க. எல்லா இடங்களிலுமே கருப்பட்டி கிடைக்காது. அதனால் சர்க்கரையை வச்சு எப்படி செய்யலாம்னு தான் செஞ்சு காட்ட போகிறேன். பெரிய சைஸில் உள்ள 4 முட்டை எடுத்திருக்கிறேன். நல்ல திக்கான தேங்காய் பால் அரை கப்பளவு எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதலாவதாக புழிஞ்சு எடுக்கிற பாலாக இருக்கணும். 3 ஏலக்காயை வறுத்து அதை தூளாக்கி அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். wattalapam செய்ய முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் இவ்வளவு தான். முதல்ல நான் சர்க்கரையை இந்த மாதிரி அறுவல் நொறுவலாக இடித்து எடுத்திருக்கிறேன். இதை உருக்கி எடுக்கிறதுக்கு லேசாக இருக்கும். அரை கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சர்க்கரை கரையிற இந்த ஸ்டேஜில் ஒரு சீக்ரெட்டான பொருள் ஒன்று சேர்க்க போகிறேன். நெஸ்டமோல்ட் பெக்கெட் ஒன்று எடுத்திருக்கிறேன். அதில் இருந்து 2 கரண்டி நெஸ்டமோல்ட்டை சேர்த்துக்கொள்கிறேன். அதிகமாக சேர்த்துறாதீங்க. நெஸ்டமோல்ட் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்காமலே செய்யலாம். இப்படி செஞ்சீங்கன்னா வட்டிலப்பத்துக்கண்டு ஒரு தனித்துவமான டேஸ்ட் கொடுக்கும். முட்டையோட மனம் கொஞ்சம் கூட வராது. வட்டிலப்பத்தை விரும்பாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். நீங்கள் விரும்பினா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பாகுபதம் எதுவும் தேவைப்படாது. சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி வந்தாலே போதும். இந்த சர்க்கரை பாகுவை வேறொரு பவுலில் ஊற்றி கொள்கிறேன். இந்த சர்க்கரையோட சூடு முழுமையாக தணியணும். அது வரைக்கும் இதை வேறையாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான் ஒவ்வொரு முட்டையாக எடுத்து உடைச்சி ஊற்றி கொள்கிறேன். எப்போவுமே நீங்கள் முட்டையை உடைச்சி மெயினான கோப்பையில் ஊற்றுறதுக்கு முதல்ல சின்னதாக ஒரு கோப்பை எடுத்துக்கோங்க. அதில் ஒவ்வொரு முட்டையாக ஊற்றி அது நல்ல முட்டையாண்டு செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே முட்டையில் சின்னதாக ஒரு வெள்ளையாக நூல் மாதிரி ஒன்று இருக்கும். அதை நாங்கள் வெடுக்குன்னு சொல்லுவோம். ஒரு சிலர் பிளாலன்னு சொல்லுவாங்க. அதை வெளியில் எடுத்துருங்க. முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
எல்லா முட்டையையுமே உடைச்சி ஊற்றிட்டு ஒரு விஸ்கு வச்சு நான் முட்டையை பீட் பண்ணிக்கொள்கிறேன். அதிகமாக முட்டையை பீட் பண்ண தேவையில்ல, முட்டையெல்லாம் மிக்ஸ் ஆகுற அளவில் பீட் பண்ணாலே போதும். இதுக்கு நீங்கள் பீட்டர் வச்சு எல்லாம் பீட் பண்ணிடாதீங்க. சாதாரணமாக கரண்டி வச்சு நீங்கள் பீட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கை வச்சியும் பீட் பண்ணலாம். ஆரம்ப காலத்துல எல்லாம் கை வச்சு தான் விரல்களால் பீட் பண்ணுவாங்க. அடுத்ததாக ஏலக்காய் பவுடரை இது கூடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொள்கிறேன். அது கூடவே வெண்ணிலா எசன்ஸையும் சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக நான் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன். அரை கப் அளவு தான் நான் பால் சேர்க்குறேன். இதை விட கொஞ்சம் அதிகமாக பால் சேர்க்குறண்டாலும் சேர்க்கலாம். wattalapam கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஆனால் ரொம்ப அதிகமாக பால் சேர்த்துறாதீங்க, வட்டிலப்பத்தோட டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறமா சர்க்கரை பாகுவை இது கூடவே சேர்த்துக்கொள்கிறேன். சர்க்கரை நல்லா ஆறி இருக்கணும். சூடாக இருக்கும்போது சேர்த்துடாதீங்க, முட்டை அவிஞ்சு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இவ்வளவு தான் வட்டிலப்ப மிக்சிங் ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். இப்போ நான் ஒரு சில்வர் கோப்பை ஒன்று எடுத்திருக்கிறேன். இதில் தான் வட்டிலப்ப மிக்சிங்கை ஊற்றி அவிக்க போகிறேன். நீங்கள் எந்த மாதிரி பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மிக்சிங்கை பாத்திரத்தில் ஊற்றுறதுக்கு முதல்ல ஒரு வடி வச்சு வடித்து ஊற்றிக்கோங்க. சர்க்கரையில் கல் மண் கப்பிகள் எதுவும் இருந்தால் வெளியாகிடும். இப்போ இதுக்கு மேலால் ஒரு ஃபொயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணி கொள்கிறேன். ஆவியாகும்போது தண்ணி விழாமல் இருக்கும், அதுக்காகத்தான். உங்கள்கிட்ட இறுக்கமான மூடி எதுவும் இருந்தால் அதால் மூடிக்கோங்க, உள்ளே தண்ணி இறங்காமல் இருக்கும். இதை நான் ரைஸ் குக்கரில் வச்சு ஆவியில் தான் அவிக்க போகிறேன். அதனால் ஏற்கனவே நான் ரைஸ் குக்கர் சட்டியில் காவாசிக்கு தண்ணி வச்சு கொதிக்க வச்சுட்டேன். ரைஸ் குக்கரோட சேர்ந்து வர ஹோல்ஸ் உள்ள தட்டை இதுக்கு மேலால் வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த வட்டிலப்ப கோப்பையை வச்சுக்கொள்கிறேன். சரியா 40 நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. இடையிடையே திறந்து பார்க்காதீங்க. உங்கள்கிட்ட இட்லி சட்டி இருந்தால் அதுலேயும் வச்சு செய்யலாம். வீட்டில் உள்ள சாதாரணமான சட்டியில் வச்சு நீங்கள் அவிச்சு எடுக்கலாம். நான் சரியாக 40 நிமிஷம் வச்சு எடுத்திருக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி wattalapam வந்திருக்கு. அவிஞ்சிட்டாண்டு செக் பண்ணுறதுக்காக ஒரு ஈக்கிள் வச்சு நான் செக் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் ஒரு கத்தி வச்சியும் குத்தி பார்க்கலாம், அதில் ஒட்டாமல் வரணும். உடனே சாப்பிடாதீங்க, சூடு நல்லா தணிஞ்சதுக்கு பிறகு சாப்பிடுங்க. அப்படியே வச்சு கரண்டியால் அள்ளி சாப்பிட்றண்டாலும் சாப்பிடலாம். நான் இந்த மாதிரி கவிழ்த்தி எடுத்துக்கொள்கிறேன். இதுக்கு மேலால் நட்ஸ் ஏதாவது தூவி சாப்பிட்டா இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும். நீங்கள் வட்டிலப்பத்தை கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய ஓட்டைகள் இருக்கணும். இந்த மாதிரி நிறைய ஹோல்ஸ் இருந்தால் தான் wattalapam சரியான முறையில் வந்திருக்கின்ற அர்த்தம்.
வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்கண்டா நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். முட்டையோட மணம் கொஞ்சம் கூட வராது, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.